அன்பு உறவுகளுக்கு வணக்கம். கன்னியாகுமரி பகுதியில் ஒரு கருவாடு விற்கிற அம்மா வந்து தமிழ்நாடு அரசு பேருந்துல ஏறுறாங்க. ஏறின அவங்கள அங்கிருந்த அந்த நடத்துனர் வந்து, அம்மா கருவாடு ஸ்மெல் அதிகமாக இருக்கு, தயவுசெய்து கீழே இறங்கு அப்படி என்று அவர்களை விரட்டி பேருந்திலிருந்து இறக்கி விடுகிறார். இந்த செய்தியை பார்த்த ஒரு இளைஞர் வந்து இப்படி வந்து அநியாயமாக வந்து பாரபட்சம் பார்க்கிறார்கள் என்று இந்த செய்தியை வந்து ஒரு வீடியோவாக வெளியிடுகிறார். அடுத்த நாள் தமிழகம் முழுவதும் பரபரப்பாக பேசப்படுகிறது. இதை கேள்வியுற்ற தமிழக முதல்வர் அந்த நடத்துனர் மீது வந்து நடவடிக்கை எடுத்து அவரை வந்து தற்காலிகமாக பணி நீக்கம் செய்கிறார்கள். அடுத்த நாள் இந்த செய்தியை கேள்விப்பட்ட அந்த தாய் மிக மனம் வருந்தியவர்களாய் அவரிடம் பேட்டி எடுத்த ஒரு நிருபரிடம், ஐயா முதலமைச்சரே மன்னிச்சுக்கிடுங்க, அந்த நடத்துனருக்கு கண்டக்டருக்கு உள்ள பொண்டாட்டிலாம் இருக்கும், எனக்கு அவர் செஞ்ச அந்த தவறை மன்னிச்சுக்கிட்டு அவரை மறுபடியும் வேலையில சேர்த்துக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு தன்னை அவமதித்த அந்த நடத்துனருக்காக அந்த அம்மா மன்றாடுனாங்களாம். அன்பு மிக்கவர்களே, ஏழையரிடத்துல தான் இரக்கம் அதிகமாக இருக்கிறது, மன்னிக்கிற மனம் அதிகமாக இருக்கிறது என்று சொல்லுவார்கள். உண்மையாகவே மன்னித்து மறந்து இரக்கத்தோடு வாழ்கிற பொழுது நாமும் இறைவனைப் போல மாறுகிறோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மாறட்டும். வணக்கம்.